படிப்புங்கிறது இப்போ சொல்கிறாங்களா ஹோம் ஒர்க்குன்னு, அதெல்லாம் வந்து அஞ்சு வயசுக்கு மேலே தான். அதனால் ஐந்து வயசில் படிக்கணும். அஞ்சாவது மாதம் கொடுக்குற அந்த அறிவின் கருணம் அஞ்சாவது வயசில் வேலை செய்யுமா, சயின்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ அஞ்சாவது மாதத்தில் உணவு கொடுக்கணும். ஏழாவது மாதம் எதுக்கு வளைகாப்பு பண்ணுறோம் சொல்லுங்கள்? யார் சொல்கிறா? ஏழாவது மாதத்தில் வளைகாப்பு போடுறாங்க. ஆ ஆ கரெக்டு கரெக்டு தான்.
சவுண்டு கேட்கும்.
வளையலுடைய சத்தம் ஓசை கேட்பது, நிஷ்காமியமான அறிவு அந்த ஓசைத்தன்மையை கேட்பதற்காக கை கையில் வளையல் போட்டு அந்த சத்தம் கேட்கும்.
சவுண்டு.
ஒன்று, இது வெளி சடங்கு. உள்ள சொல்லுங்கள் சயின்ஸ் படி. இப்போ நான் சொன்னல, அறிவின் கருணம் ஐந்தாவது மாதம் கருணத்துக்கு போய் சேருது. அது மாதிரி என்ன அப்சர்வ் பண்ணுறது இல்லை, வளையல் எப்படி
அப்சர்வ் பண்ணோம் பார்ப்போம்.
வளையல்.
வளையத்துக்குள்ளே கை இருக்குதோ அது மாதிரி அந்த குழந்தை ஒரு வளையத்துக்குள்ளே அது வரைக்கும் இருக்கும். இப்படி எல்லாம் கூடு குருவி இருக்கும். அஞ்சு மாதத்துக்கு பிறகு தான் அது லைட்டாக உள்ளுக்குள்ளேயே கையை காலை ஆட்டும். அதுக்கு தான் அந்த வளை ப்ளஸ் காப்பு வளைகாப்பு. ஒரு வளையத்துக்குள்ளே தான் நம்ம லைஃபே இருக்குது. அதுதான் சொல்கிறோம். புரியுதா? அடுத்தது என்ன? அடுத்த சடங்கு பிறந்தாச்சு. பிறந்த பிறகு சடங்குகள் இருக்குது. பதினாறாவது நாள் என்ன வைக்கணும்? பேர் வைக்கணும்.
பேர்.
பேர் எங்கே சொல்லுவாங்க?
காதுல.
காதில் சொல்லுவாங்க. அது கேட்குமா?
ம்.
ஒரு உணர்வு தான். அதுக்கு ஒரு உணர்வு கொடுக்குறோம். இந்த சரீரத்துக்கு அது வரைக்கும் உருவம்னு பேர். அதுக்கப்புறம் தான் பேரை சொல்லி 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 ஓ இது நம்ம பாடிக்கு ஒரு பேர். மனுஷன்னு ஒரு பேர் இருக்குது, அந்த மனுஷன்லேயே இன்னொரு பேர் இருக்குது, பெண் மனுஷன் ஆண் மனுஷன். அது பிறந்த உடனே கண்டுபிடிச்சிடும், ஆண் குழந்தை பெண் குழந்தை கண்டுபிடிச்சிடும். அதுக்கு தெரியணுமே, அதுக்கு அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தெரியாது. அது எப்போ தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். இது சொன்னால் நூறுரூபா. ஒரு குழந்தை தான் ஆண் தான் பெண்ணுன்னு எப்போ சொல்லும்?
நாலு வயசுக்கு மேல.
அஞ்சு வயசு.
அஞ்சு வயசுன்னு சொல்லும். கரெக்ட். அப்போ நூறுரூவா கொடுத்துடலாம். அந்த அறிவின் கருணமான நிலைகள் எப்போ பள்ளி செல்லுதோ அப்போதான் அந்த குழந்தைக்கு ஆண்பால் பெண்பாலுங்கிறது தெரியும். அது வரைக்கும் எல்லார் கூடயும் வந்து உட்கார்ந்து விளையாடுவோம், எல்லாம் பண்ணும், துணி நாம போட்டு விடுவோம், இதெல்லாம் செய்வோம். அப்போ அப்படி இல்லை. அங்கே போன உடனே டவுசர் அவுந்தா கூட கட்டும், பாவாடை அவுந்தா கூட அது கட்டும். அப்போ ஐந்து வயசு ஆகும்போது தன்மான உணர்வின் கருணங்கள் வேலை செய்யும். இன்னொரு பிள்ளையோட இன்னொரு பையனோட சேரும்போது அந்த கருணங்கள் தானாக வேலை செய்யும். சுய புத்தின்னு பேர். அது சுயமாக அந்த குழந்தை என்ன சொல்லும்? பள்ளிக்கூடத்தில், அம்மா அம்மா பள்ளிக்கூடத்தில் நான் பேண்ட் அவுந்துருச்சு, சட்டை இதாயிடுச்சு, ஏதாவது ஒன்று சொல்லும் வந்து. நீ என்ன பண்ண? நானே மாட்டிக்கிட்டேன், நானே ஜட்டியை கழட்டி பாத்ரூம் போனேன். புரியுதா? தன்மான உணர்வின் கருணங்கள் அது பள்ளி பருவமான வெளியே போகும்போது அது செய்யும்.
இப்போ கழட்டி போட்டால் நாம தான் போட்டு விடணும். அப்போ தன்னறிவு வேலை செய்ய, அதுக்கு பேர் தன்னறிவுன்னு பேர். தன்னறிவு எப்போ வேலை செய்யுது? ஐந்தாவது வயசு. அதுக்கு தான் அந்த பெயர் வைக்கிறது, தன்மானம் பண்ணுறது. அப்புறம் தான் ஆண் பெண்ணு தெரிஞ்சாச்சு. இப்போ பிரம்மம் சொல்கிறோம். எது பிரம்மம் தெரியணும். எது பிரம்மம்? இது இதெல்லாம் பிரம்மம் சொல்கிறோம். யார் பிரம்மம் சொல்கிறா? குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ, குரு ஆ மகேஸ்வரா. இந்த மாதிரி ஆ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை. தஸ்ன்னா ஒன்றும் இல்லைன்னா, தஸ்ன்னா ஒன்றும் கிடையாது. நம்ம இந்து மதத்தில் தசை தான் எடுத்து பூசுகிறோம், விபூதி பூசுகிறோம். தசு கையிலையும் ஒட்டாது, இதுலையும் ஆனால் ஒட்டும். ஒன்றுமே இல்லாத ஒரு ஒரு உருவம் இல்லாத ஒரு சாம்பல், அது தஸ்ன்னு பேர். அவ்வளோதான் இருக்கா நம்முடைய அறிவு. அறிவு எப்படி இருக்குன்னா தஸ். இப்போ மூணு பொருள் நம்ம கண்ணுக்கு தெரியாது. என்னெல்லாம் தெரியாது சொல்லுங்க பார்க்கலாம். மூக்கு தெரியும், கண்ணு தெரியும், வாய் தெரியும், பல்லு தெரியும், எல்லாம் தெரியும். ஒன்று மூணு பொருள் தெரியாது. அறிவு எங்கே இருக்குன்னு யார் காட்டுவாங்க சொல்லுங்கள்? அறிவு எங்கே இருக்குது? எந்த இடத்துல இருக்கு? அங்கேயே இருக்கே. அப்போ எடுத்து காட்டு பார்க்கலாம். அறிவு காட்ட முடியாது. இன்னொன்று காற்று. நம்ம மூக்குக்குள்ளே போயிட்டு இருக்கிற அந்த காற்று கண்ணுக்கு தெரியாது, புரியுதா? இது ஒன்று தெரியாது. இன்னொன்று ஹார்ட், இருதய துடிப்பு வெளியில் தெரியும், ஆனால் உள்ளே தெரியாது. இந்த மூணும் தெரியாத பொருள். இந்த மூணும் தான் அறிவுனுடைய காரணம். அதுதான் கடைசி நாம் கும்பிடக்கூடிய மூணு நாள் பூஜை ரொம்ப விசேஷம். மூணு நாள் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அந்த குழந்தை வெளியில் வரும்போது தான் உணர்வு, கருணம், விவேகம் மூணு வேலை செய்யுது. குழந்தை உடனே பிறந்த உடனே அழும், இல்லைன்னா அழ வைப்பாங்க, இல்லைன்னா தலைகள் ஆட்டுவாங்க, அடுத்தது சுண்டி விடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தையை தூக்கி அம்மா மடியில் போட்டு பால் எடுத்து வாயில் வைப்பாங்க. அது சமைக்க ஆரம்பிக்கும். அது உயர்வின் அறிவு. தன் பசிக்கு தானாக பாலை தேடிக்கொள்வது. ஒரு ரெண்டு நாள் போனால் அப்புறம் அதுவே வச்ச உடனே சாப்பிடணும், அது தெரியும். அப்போ உணர்வுகள் ஒவ்வொரு உணர்வுகளையும் ஒன்றொன்றா செய்து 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 தான் அந்த அறிவு கொண்டு வரும். பதினாறாம் நாள் என்ன பண்ணும் சொல்லுங்கள்? பதினாறாம் நாள் அந்த அந்த குழந்தைக்கு ஒரு அறிவு வேலை செய்யும். என்ன? ஆ
கத்தும்.
கத்துறதுல நல்லா சப்பும்.
ஆ.
அது வரைக்கும் பதினாறு நாளைக்கு நீங்கள் எடுத்து தான் வாயில் வைக்கணும். பதினாறாம் நாள் ஆனால் தூக்குனாலே போதும், அது கரெக்டாக கொண்டு வச்சிடும். சுபர்ஷனும் பேர் இருக்கு. அதனால நம்ம எல்லா சடங்கையும் பதினாறு நாட்களில் செய்கிறது.
வாழ்த்தும் போது பதினாறு செல்வங்கள் பெற்று வளமோடு வாழ்கன்னு சொல்ல மாட்டாங்க. சொல்லுங்க பார்க்கலாம், யார் கரெக்டாக சொல்கிறா பார்ப்போம். பதினாறு செல்வங்கள் பெற்று வளமோடு வாழ்க அப்படின்னு யாரும் சொல்றதில்லை. என்ன சொல்லுவாங்க? பத்து பதினாறு பெற்று வளமோடு வாழ்க. வாழ்த்தும் போது இப்படி தான் வாழ்த்தணும். பதினாறு செல்வம் வாழ்த்த மாட்டாங்க, பத்து பதினாறு செல்வங்கள் பெற்று வாழ்க. அது ஏன் பத்தை முதல்ல சொல்லி அப்புறம் ஆறு சொல்கிறாங்க? சொல்லுங்க பார்க்கலாம், சயின்ஸ் படி சொல்லணும். பத்து பதினாறு செல்வங்கள் பெற்று வளமோடு வாழ்க அப்படின்னா பத்து மாதம் நம்ம வயிற்றுக்குள்ளே ஒழுங்காக வாழணும். பத்து மாதத்தில் ஏழு மாதத்தில் குழந்தை பிறந்தாலும் அபாஷன் தான், மூணு மாதத்தில் பிறந்தாலும் அபாஷன் தான், அஞ்சு மாதத்தில் பிறந்தாலும் அபாஷன் தான். அந்த பத்து மாதமும் தாய் வயிற்றுல ஒழுங்காக பிறக்கணும். பத்தும் பதினாறு, மறுபடியும் ஒரு ஆறு இருக்குது. அது என்ன? ஓரறிவு, ரெண்டறிவு, மூணறிவு, நாலறிவு, அஞ்சறிவு, ஆறாவது அறிவு யாரு? மனுஷன். ஓரறிவு பிராணி, ரெண்டறிவு பிராணி இருக்குது, மூன்றறிவு பிராணி இருக்குது, நாலறிவு பிராணி இருக்குது, அஞ்சறிவு பிராணி, இதெல்லாம் வயிற்றுல தான் பிறக்குது. அது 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 வயிற்றுல, அம்மா வயிற்றுல பிறக்குது. அதுக்கெல்லாம் ஓரறிவு, ரெண்டறிவு, மூணு அறிவு வச்சு கடைசி அறிவு என்ன? ஆறு அறிவு உள்ளவன் மனிதன். ஏழாவது அறிவு ஒன்றும் இல்லை. ஏழாவது அறிவுன்னு இறைவன் படைக்கலை. ஆனாலும் இந்த ஆறு அறிவு நமக்கு நல்லா இருக்கணும். பிறக்கும்போது ஊமையாக பிறந்தா எல்லாம் நல்லா இருக்கும், உயிரெல்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கும். குழந்தை ஊமையாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? ஊமை தான் சொல்லுவோம். செவிடா பிறந்தால் செவிடு தான், குருடா பிறந்தால் குருடு தான் கடைசி வரைக்கும். அது மாதிரி ஊனங்களும் உயிரின் கருணங்களும் தெளிவாக இருக்கணும். அப்போ பத்து மாதமும் வயிற்றுக்குள்ளே ஒழுங்காக பிறக்கணும். இந்த ஆறு அறிவும் இருக்கணும். கண்ணுக்கு நல்ல வெளிச்சம் தெரியணும், காது நல்லா கேட்கணும், சுவாசம் நல்லா பண்ணணும், வாய் நல்லா பேசணும். பஞ்ச கிருத்திஸ்வக ஆறு, ஆறாவது என்ன? அறிவும் நல்லா இருக்கணும். சொல்கிறத கேட்டுக்கணும், சொல்கிறத புரிஞ்சிக்கணும். அதான் அதனால தான் ஆறு அறிவு. மனுஷன் ஆறாவது அறிவு உடையவன், ஏழாவது அறிவு இறைவன் படைக்கலை. அதனால தான் பத்து ப்ளஸ் ஆறு பதினாறு. இந்த பதினாறு செல்வம்னா இதுதான் பதினாறு செல்வம். நம்ம பதினாறு செல்வம்னா பதினாறு வகையான பொருளை வைக்கிறது இல்லை. அதில் இப்போ நவராத்திரியில் இந்த பதினாறு செல்வங்களும் தெளிவாக கிடைக்கிறதுக்கு தான் இந்த குழந்தைகள் பெண்கள் வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் பெண்கள் வழிபடணும்? நீங்கள் நாளைக்கு கல்யாணம் ஆகி உங்களுக்கு பத்து மாதம் குழந்தை பிறந்தால் பத்து மாதம் ஒழுங்காக ஜெனிக்கணும். எனக்கு பிறக்கிற குழந்தைக்கு இந்த ஆறு அறிவுகளும் இருக்கணும். அதனால தான் பெண்கள் நவராத்திரி கொண்டாடணும். நவராத்திரி ஒன்பது நாள் கொண்டாட முடியலன்னா மூணு நாளாவது பண்ணணும். விளக்கு பூஜையும் திருவிளக்கு பூஜையும் நவராத்திரியும் ஒரு பெண்கள் இதை ச சாநித்தியமாக செஞ்சாங்கன்னா எந்த குறையும் வராதான். எப்போ கண்டுபிடிச்சதுன்னா வருஷங்களை பாருங்கள், இது எப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள். ஒரு லட்சம் வருஷம் ஆச்சான்.
இந்த நவராத்திரி கண்டுபிடிச்சது ஒரு லட்சம் வருஷம். முதன் முதல்ல எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா தென்னாட்டில் மைசூரில், வடநாட்டில் உத்தரப்பிரதேசத்தில். ரெண்டு இடம்தான் கலைமகளுக்கு சாணம். மைசூர் போயிருக்கீங்களா? ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் நவராத்திரியை ஒரு தடவையாவது மைசூரில் போய் பாருங்கள். சாமுண்டீஸ்வரின்னு பேர் அந்த அம்பாளுக்கு பேர். அந்த சாமுண்டீஸ்வரி யாரெல்லாம் பார்க்குறாளோ அவளுக்கெல்லாம் இந்த பிறவியில் எல்லா பயனும் நீங்கும். எப்படி? பத்து மாதம் குழந்தை பிறக்கும். உன்னுடைய ஏதோ ஒரு குழந்தை ஞானியாக பிறப்பான்னு வேதம் சொல்லுது. அது எங்கே இருக்குன்னா மைசூரில் சாமுண்டீஸ்வரி கோயில் இருக்கு. எல்லா இந்த பதினாறு தேவிகளும் சேர்ந்து ஒரு வடிவம் எடுத்து பிறந்தவளாம். வேற எங்கேயுமே கிடையாது. சாமுண்டீஸ்வரிங்கிற கோயில் வேற எங்கேயும் கிடையாது, மைசூரில் மட்டும்தான் இருக்கு. அந்த மைசூரில் இருக்கிற அந்த தேவியை தான் மைசூர் மகாராஜா தசரா விழான்னு கொண்டாடுறாரு. இன்னைக்கு நடக்குது. இன்னைக்கு அங்கே செல்வங்கள் குறையவே இல்லை. ராஜ பரம்பரையில் செல்வம் குறையாமல் இருக்கிறவங்க ஒரு கோடி ஒரு கோடி ஆண்டு சொல்கிறாங்க. அப்படி ஒரு கா காலத்தில் கொலு ஆரம்பிச்சிருக்காங்க, நவராத்திரி ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி சின்ன குழந்தைகளெல்லாம் வேஷம் போட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேஷங்கள் போட்டு வைக்கணும். இது என்ன சயின்ஸ்னால், இந்த பிறவியில் எப்போவாவது ஒரு ஒரு குழந்தை உங்களுக்கு ஒரு ஞான குழந்தை பிறக்கும். சாமுண்டின்னா மூன்று தேவிகளும் ஒன்றாக இருப்பவள். முண்டினா தேவின்னு பேர். அதனால் அந்த அம்பாளுக்கு பேர் வேறு எங்கேயுமே இருக்காது, சாமுண்டீஸ்வரின்னு பேர். போனால் பாருங்கள், மைசூருக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு தடவையாவது போய் அம்பாளை தெளிவாக பார்க்கணும். நவராத்திரி தசரா விழாவை அங்கே ரசிக்கணும்.